ஆசை கொள்கின்ற அலங்கோலம் பாரடா, ஆசை கொள்கின்ற அலங்கோலம் பாரடா,
என்ன?
அவர் எங்க காண்றாரு அவருக்கு தெரியும்.
அதிலே உலகம் அழுது வாழ்வதோ ஏனடா, ஆசை வளர்க்காதே அதனால் வாழாதே.
மகராஜனாக இருப்பாள்.
ஆமா, நீ சொல்லி வாழ்ந்துருவோங்க.
கும்பிடுறது ஒரு தாரம் தான் கும்பிடணும்.
இல்லைங்க, அது பழக்கமாகி போச்சு.
4 தாரம் 5 தாரம் கும்பிடுறேன்னா அதுல எங்கே அடங்கியிருக்குன்னு எனக்கு தெரியும்.
வாங்க சாமி, வாங்க சாமி.
வாங்க ஏன்னா சரியா போச்சு.
ம், மரியாதை.
மரியாதை சபையின் கடுமை ஓட்டமான போது வந்திருக்கும்படியானவர் யார்?
ம்,
எந்த நாட்டைச் சேர்ந்தவர்?
சேர்ந்தவர் மன்னல் அரசன்.
என்ன நாட்டு மன்னன்? என்ன நாட்டு அரசன்? தெரியுதா?
ஐயா, நீங்க எந்த நாடு, உங்க ஊர் என்ன, உங்க பேர் என்ன, உங்க அட்ரஸ் என்ன, இதெல்லாம் கேட்டு உங்க வீட்டுக்கு செக்ரட்டரியா கொடுக்க போறோம், இல்லை ரேஷன் கார்டு கொடுக்க போறேன்னா உங்க ஊரு பேர் சொன்னாதாங்க எனக்கு தெரியும்.
ம் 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 ஆ யாருக்கு தெரியும்? உனக்கு தெரிஞ்சாலும் நான் சொன்னா பெருமை தராது.
ஐயா, ஆமாங்க, ஆமாம் சுவாமி, அதுவும் நல்லதுதான்.
உங்கள் நாவினாலே எடுத்து உரைத்தீர்களே ஆனால்.
மன்னன் இருக்கும்போது ஒரு மந்திரி புகழை சொன்னா அது பெருமை தராது.
ஆமா,
மன்னன் இல்லாத போது ஒரு மந்திரி புகழை சொன்னா
நேசனை காணாதவன் நெஞ்சாரவன் துதைத்தராசானையை விடுத்து பெற்றதன் மைந்தனை நெஞ்சில் பாச மனையாளை பஞ்சனையில் வினையாளை வேலை முடிவில்.
ஆமாம். ஆஹா, ம், வேலை முடிவு
மன்னன் நான் இருக்கும்போது என் முன்னால என் பெருமை சொன்னா பெருமை தராது.
ஆமா ஆமாங்க.
தராதுங்க.
நான் இல்லாத இடத்தில் என் பெருமை பேசினா
இல்லைங்க. ஆமாம் சுவாமி, உண்மைங்க சொல்லுங்க, அது பெருமை.
என்ன கேட்குறிய?
ம்,
நேசனை காணாதவன் நெஞ்சாரவன் நினைத்த ஆசானை விடுத்து பெற்றதன் மைந்தனை நெஞ்சில்.
ஆஹா, ம்,
உன் புள்ள கருத்தா இருக்காண்டானா மனுஷன் தான் வச்சுக்கணும்.
கண்டிப்பா.
இந்த பல்லோர்கள் சபையில் என் பையன் மாதிரி நாட்டில் எவனுமே இருக்க முடியாதுன்னு சொல்லக்கூடாது.
ஆஹா, கண்டிப்பா சொல்லக்கூடாதுங்க.
சொல்லிட்டா என்ன பண்ணுவான்?
அது தண்ணியை மெச்சி தான் தடி கழுதுன்னுவாங்க.
ஒன்னா நம்பர் கேடியா போடுவான்.
ஆமா,
பெற்றதன் மைந்தனை பெற்றதன்
மகாராஜா பார்த்து தடுக்க எழுதுங்கிற.
அவரை போய் தடின்னு யார் சொல்லுவா?
பெற்றதன் மைந்தனை நெஞ்சில் பாசம் மனையாளை பஞ்சனைகள்.
ம், ஆமாம் சாமி.
கட்டி பொண்டாட்டிகளா என் பொண்டாட்டி மாதிரி நாட்டில் எவ்வளவுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ம், கண்டிப்பாக சொல்லக்கூடாது.
சொல்லிட்டா என்ன பண்ணுவோம் தெரியுமா?
என்னங்க
காலையில் 6 மணிக்கு மம்தியை தோல் எடுத்து வச்சுன்னு வேலைக்கு போடுவான்.
போயிடுவார்.
அந்த வசியின் மீது குதிக்காமல் தாண்டி குதித்து விட்டான்.
ஆ, சரி,
தப்பித்து விட்டான். விடலாமா?
உங்க நல்ல எண்ணம்.
நான் என்ன ஆளு என்னை பற்றி அவனுக்காவது தெரியுமா?
என்ன இதெல்லாம் வாழறதுக்கு வேணாப்பா.
ஒன்னா நம்ம தாலியத்த பையன் தெரிஞ்சு வச்சுக்க, நாங்கெல்லாம் யாரு நினைச்சுக்கிறது? ஏன் அவனை சொல்றேங்க, உன்ன சொல்லு. நான் தாலியத்த பையன், ஒன்னா நம்பர் தாலியத்த பையன் உட்கார பாரு.
அதான கேட்கறேன், என்னை எப்படி இவன் சொல்ல முடியும்?
உன்னை என்னங்க சொல்லிக்கிறேன் நானு.
அதானா
அதில் தப்பித்து விட்டானே, உங்களை விடக்கூடாது அப்படி என்று மனதிலே கருதி மீண்டும் என்ன தெரியுமா செய்தேன்?
ஆமாங்க, விடக்கூடாது. கருதி ஏ எப்படா குட்டை விடுறா.
சரியான ஆயிடுச்சா?
எப்படிங்க?
சரியான ஐடியா தம்பி.
என்னங்க?
என்ன சோதிச்சு பார்த்துருக்கணும்.
உங்க தம்பிமார்கள் ஒரு 30
என் பக்கத்தில் இருந்து இந்த ஓசனை சொல்லாதே இருந்துட்டான் பாருங்க.
எப்படி ஐடியா
என்கிட்ட
திருப்ப என்ன?
ஐடியா கொடுக்குறல்ல?
தம்பி செத்துட்டானா உனக்கு என்ன மேலும்?
சரி, அதுவும் நியாயம்தான்.
ஏய், அதிலும் தப்பித்து விட்டார்கள்.
ம், தப்பித்து விட்டார்கள்.
மீண்டும் அவனை சும்மா கொடுக்கணும்.
என்ன சாதாரண ஆளா நீ?
ஏய், மீண்டும்
புடுங்கிடுவிய இல்லைங்க, நாத்து புடுங்குற மாதிரி 5 பேரும் புடுங்கி எடுத்துருவோம். இப்பதான் சொன்னேன் சிரிக்காதன்னு. கெழுவு குசு விடுற மாதிரி நீ சிரிச்சா
அதையும் பார்த்துட்டு நீ
ஆ எங்க நம்மளுக்கு என்னென்ன வேலை தான் அவனுக்கு தெரியும்.
நீங்களே சிரிச்சுட்டு போ.
சத்தம் தான் கேட்கும், அதை எப்படி இவன் பார்ப்பான்?
கிழி மூட்டை போகிறது தெரியும், குசு விடுறது தெரியும். மிஷின் வச்சிருக்காருங்க.
அது மட்டும் இல்லை, மீண்டும் அவர்களை கொல்ல வேண்டும்.
ஆ
நாங்க 100 பேர் ஒரு பக்கம் படுத்திருப்போம், அவனும் 5 பேர் ஒரு பக்கம் படுத்திருப்பான்.
ம், ஆமா,
அவன் 5 பேரையும் உள்ளே புடுங்கி மல்லியாந்துருவானுவான் நினைச்சேன்.
சின்ன பையன் அவனுங்க. ஆ அப்படின்னு நினைச்சோம். ம், ஒரு பையன் கூடமா சாவல.
எங்க செத்தான் அந்த பாம்பு தான் தகட தகடையா போச்சே தவிர.
டிப்புனு மாதிரி.
என்ன சொல்றேன்?
ஆ
பாம்பு நல்ல என்ன பாம்பு விட்டான்?
நல்ல பாம்புடா.
அதனால தான் நீ கெட்ட பாம்பு விட்டுருக்கணும்.
என்ன பாம்பு?
நக்கரை பாம்பு இருக்குது, சப்பரை பாம்பு இருக்குது, புடுங்குற பாம்பு இருக்குது, ஆஹா கொத்துற பாம்பு இருக்குது.
கொத்துற பாம்பு. என்ன என்ன
இதுல எந்த பாம்பு விட்டுரு?
ஹாய் தேவையா பள்ளி பழம் ஜப்புமானா?
ஆ ஏங்க, நான் சொல்ற பாம்போட கொடிய விஷம்.
என்ன
சார பாம்பு விட்டு பாப்போமா?
போடா.
சரி வாடா விடு.
ஏய், இவர் ராஜாக்களை கொல்ல வேண்டும் என்று பலவிதமான சூதுகளை எல்லாம் செய்ய எந்த சூதுலையும் அவனுக்கு சாவலை.
ஆ செய்து ஒரு பையன் சாவல, அவனுக்கு வந்து போச்சு.
அப்புறம் ஒரு ஐடியா வந்துடுச்சு எனக்கு. எனக்கு என்ன,
அவருக்கு அறிவு இருக்கு பாருப்பா.
ஆ பின்ன
ஆ
5 பேரையும் ஒன்னாவே கொல்லணும், அவன் அம்மாளையும் சேர்த்து
ஒன்னாவே 5 பேர் கொள்ளணும். அவன் வாத்தாலையும்
6 பேர்.
அப்படி என்று மனதிலே வந்து அந்த யோசனை வந்துவிட்டது.
ஒரு எண்ணம் கொண்டு. ம், ஆஹா, என்னங்க?
நான் என்ன பண்ண தெரியுமா? இவர்களை கூண்டோடு அழிக்க வேண்டும்.
ம்,
அவனை ஒருத்தனை கொல்லிதானே இதை செய்தோம், அவன் அம்மாளையும் சேர்த்து ஒன்னா கொல்லணும் அப்படி என்று என்ன தெரியுமா செய்தோம்?
ஆமா, ம், போட்டு தள்ளுவோம்.
காசிக்கு போகும் கீழ்ப்பாதை
காசிக்கு போகும் கீழ்ப்பாதை வாரணாவதம், அரக்கு, மெழுகு, குங்கல்யம், காஷ்டம், வெடி, உப்பு.
வாரணாவதம், அங்க அரக்கு, மெழுகு, குங்கல்யம், காஷ்டம், வெடி, உப்பு. இது என்ன பொருள்? நெருப்புக்கு ஏதுவான பொருள்.
அதேங்கப்பா, நெருப்புக்கு ஏதுவான பொருள்.
இங்க காட்டினோம்னா லைட்டு எங்க எரியுது?
அது எரிக்குது அந்த லாஸ்ட்டு, அது வரைக்கும் எரியும்.
அது எரியும். ஆமாண்டா.
அதை பாரு, அது ஒரு கேள்வி மூத்திரம் போய் போகுது பாரு, அது வரைக்கும் எரியுமா?
அப்பேற்பட்ட கொடிய, ஆமாண்டா, நெருப்புக்கு ஏதுவான பொருளை கொண்டு வந்து சூதான முறையிலே அரக்கு மாளிகை ஏற்படுத்தி இவர் ராஜாக்களை குடிகூற வேண்டும் என்று வரவழைத்து என் மந்திரிக்கான புரோசனாமனை மட்டும் தூக்கிட்டு பொறுத்தினான்.
ஆ அதேங்கப்பா. ஆ ம், புரோஜனம் விட்டு.
கொளுத்தனான்.
ஆ சரி, சாவல யாரை விட்ட?
எவன் செத்தான்? ரோசனே செத்தானே தவிர அவன் எங்கடா செத்தான்? தப்பிச்சானு.
புருஷன் இல்லாத போய் சேர்ந்துட்டான் போ.
நல்லவனை விடணும். புரோஜனம் இல்லாதவனை விட்டா புரோஜனம் இல்லை தான் போவோம்.
என்ன?
மந்திரி புரோசனன் அதிலையும் தப்பித்து விட்டானு.
ம் சரி,
தப்பித்து அவன் எங்கே போனான் எங்கே வந்தான் நமக்கு என்ன?
அது நமக்கு எதுக்கு?
நான் செத்துட்டான்னு தான் நினச்சிட்டேன்.
ஆமா.
என்னுடைய மனப்பூர்வமாக அவனை எல்லாம் ஒழிவிட்டானு.
ம்
அப்படி உலகம் என்ன சொல்லும், ஊர் உலகங்கள் அப்படி என்று ஒரு நல்லதை செய்யும் திதி திருப்பணம் ஒரு சடங்கு.
ம் பேசுங்க. ம் ஆமாம், கண்டிப்பாக செய்யணும். செத்து போனவங்களும் செஞ்சிடணுங்க பங்காளிங்க. ஆமாம்.
ஆறா பங்காளியாக பண்ண விட்டு எங்கே போறதான் பங்காளி அப்படின்னு உலகம் சொல்லுமேன்ட்டு ஈமைச்சடங்கை செய்யலாம் என்று.
ம் கூட பிறந்தவனா தான் தான். ம் கர்மாதி.
ஆமாண்டா, ஓசனில் இருக்கேன்.
ஆஹா. ம்
அந்த ஓசனில் இருக்கும்போது பாஞ்சால தேசத்தில்
பாஞ்சால தேசம்.
பாஞ்சாலிக்கு கல்யாணம் இச்சா செய்ய வரும்.
ஆஹா, பாஞ்சாலி அம்மனுக்கு.
வளையாத வெளியே யார் வளைக்கிறாங்களோ அவளை கல்யாணம் பண்ணி போகலான்னு வந்தது.
ஆமாம்.
அதை பார்த்தோம்.
ம் பாஞ்சாலம்.
எல்லாம் பாஞ்சாலம் போகிறோம்.
ம் கிளம்பிட்டீங்க. ம் ம்
போய் பார்த்தா அந்த வளையாத வில்லை யார் வளைக்கின்றார்களோ என்னுடைய படைகள் எல்லாம் நான் சின்னாளா துரோணாச்சாரி கிருபாச்சாரி எல்லா குருபெரியவர்களும் என்கிட்ட இருக்காங்க.
பார்த்தா அவங்க. ஆ ஆமாம். ம் ஆ பெரிய பெரிய மலையே உங்ககிட்ட தான் இருக்குது.
எல்லாரும் போனோம் பாஞ்சாலம்.
ஆஹா.
எல்லாம் வளைக்கிறோம், ஒரு நாளும் வளைக்க முடியல.
வெளில வரைக்கும் முடியல.
இவனை அரக்கு மாளிகையிலிருந்து தப்பிச்சு போய் அங்கே இருக்கான்னு போகிறது எனக்கா தெரியும்.
ம் உனக்கு என்ன தெரிய போகுது?
அவனு மாறி இடத்துல அங்கே ஐயர் இடத்துல வந்திருக்கானு.
ம்
திரௌபதா அண்ணன் என்ன சொல்கிறான்? துஷ்ட தூய்மை,
அந்த தூய்மா, அந்த தூய்மைங்க உன் கால உள்ள.
துஷ்ட தூய்மைண்டா, இந்த வில்லை வளைப்பதற்கு ஒரு ஆண்மகன் இல்லையா இந்த சபையில் அப்படின்னு கேட்குறான் அவன்.
ஆஹா. கேட்டாயா? ம்
அப்போதான் இந்த மாறு வேஷத்தில் வந்திருந்தான்னு போது இந்த பாப்பார பசங்க அதில் ஒருத்தன் எழுந்திரிச்சு யார் வேண்டுமானாலும் வில்லை வளைக்கலாமான்னு கேட்டான்.
ம் இந்த ஐயர் பசங்க. ம் நான் ம் ஏ குளமா இருந்தா
ஏய், யாரா இருந்தா என்ன, வில்லை வளைத்தவனுக்கு பெண்ணுன்னா நீச்ச குலத்தான தவிர 4448 தொழுநோய் படைத்தவனை தவிர யார் வேண்டுமானாலும் வில்லை வளைக்கலான்னா.
ஓ வெளில வளைக்கிறது போ. ம் ம் போ.
அதில் வந்தான் ஒரு பச்சை மூஞ்சி பையன்.
பச்சை மூஞ்சி பையன்.
ஆமாண்டா, இந்த வில்லை வளைத்தான், யாகஜேனியை கைப்பிடித்தான்.
ம் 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 ம்
பார்த்தேன் நான், என்னடா ஒரு பாப்பார பையன் வந்து இந்த யாகஜேனியை கைப்பிடிக்கிறான்னு சொல்லி சும்மா விடுவினேன்.
ம் ஆஹா. இன்னும் ஒன்று கோவம் வரல.
என்னுடைய படைகளெல்லாம் திரட்டி அடித்து அவனை கொல்ல வேண்டும் என்று நினைச்சேன்.
ஆஹா. நினைச்சு போறீங்க.
ஆமாண்டா, அதில் சனிமூலியா ஒருத்தன் நின்று இருந்தான், கருப்பா அந்த பாப்பான அவனும்.
ம் கருப்பா ஒரு பாப்பா
அவன் என்ன பண்ணான், 6 மாசமாக போட்டானான் பந்தல்.
பாஞ்சாலம்.
யாருக்கு?
அந்த திரௌபதி அம்மனுக்கு.
ஆமாம், 6 மாசமாக போட்ட பந்தலை சனிமூலில் நின்று ஒரு கழி ஆட்டினான்டா தம்பி.
ம் ஐயா.
கீத்து கழி கவுரு அதுதான் ஒரு இட்டில் அடைக்கணும்.
ஆ ம் ம் அவ்வளோ பெரிய பந்தல் கட்டுமா?
ஆமாண்டா, ஒரு கழியை இழுத்தான் தம்பி.
ஆ
அடிச்சா தம்பியினுடைய மார்பிலே.
அதான் சரி.
நாங்கள் அத்திமான
ஒரு ஆளு கூட அங்க நிக்கல. எவ்வளவு ஒரு ஆம்பளை தானோ.
இப்பேற்பட்டவன்.
உன் திறமை அன்னைக்கு தாங்க பார்த்தேன். இந்த கால் அடிக்குது சூத்துல அப்படி ஓடுற.
ஆமாண்டா, அத்திமாநகரம் போய் திரும்பி பார்த்தோம்.
ம் ம் ம்.
அரக்கு மாளிகையிலே இவர் ராஜாக்கள் இறந்து விட்டார்கள் நினைச்சோம்.
பெருமைங்க. ம்.
ஓடிதானே ஆகணும் தலையெழுத்து.
வில்லை வளைத்தவன் அர்ஜுனன், கழிவு புடுங்கி அடித்தவன் வீமன்.
ஆ தெரிஞ்சு போச்சு.
ஐவர் ராஜாக்கள் உயிரோடு இருக்கிறார்கள்.
ம் ம்.
நாட்டை கேட்க வருவான்னு நம்ம நினைச்சேன்.
எப்படியா இருந்தாலும் வருவாங்க.
அதே மாதிரி வந்தானுங்க.
ம்.
ஒரு காட்டை காட்டணும்.
ஆஹா.
அந்த காட்டை திருத்தி காண்டூர் இந்திரபிரசம்னு அங்கே தங்கியிருந்தானு.
ம். ஆமாம்.
மறுபடியும் என்னைக்கு இருந்தாலும் இவனு நாட்டை கேட்பானு எனக்கு நல்லா தெரியும்.
பின்ன என்ன
ஊருக்கு ஊர் பஞ்சாயத்துக்காரன் இருக்க, ஏ எவனுக்கு பிறந்த என்ன கம்யூனிட்டி அவன் நாட்டை கொடுன்னு கேட்பாங்க இல்லையா?
விட்டுட்டு ஓட வேண்டியதானே.
கண்டிப்பாக கேட்பாங்க.
அப்படி என்று மனதிலே கருதி என் தம்பி இருக்கானே அவனை வச்சு என் பிள்ளைக்கு பூணூல் கல்யாணம் வர சொல்லி, என் பிள்ளைக்குடா
ம் ம் ம். ஆஹா. இப்போ தம்பிக்கு என்ன இருக்குது?
ஏய்
லக்ஷ்மணகுமாரன்
ஆ ஆ பூ கல்யாணம்.
பூணூல் இல்லைண்டா.
ஆ
பூணூல் கல்யாணம் அவனோட வர சொன்னேன்.
வர சொல்லு.
வர சொல்லி என்ன பண்ண தெரியுமா?
ம். சொல்லுங்க.
தாயாதி அம்மானை வச்சு சமையல் ஆக கொஞ்சம் நேரம் ஆகும், சூது பகடை ஆடலான்னு கருமங்கிட்ட.
வைத்து நேரம் ஆகும். ம். ஆஹா.
அதுக்கு என்னங்க அப்படின்னா கருமன் நல்லவன் தானே சொல்கிறாங்க.
ம். ஆட்டு போங்க. ஆமாம், எல்லாரும் அதான் சொல்கிறாங்க. இப்போ கூட பெரியப்பா தான் சொல்லியிருந்தாரு, இவன் யாரா கேட்ட பையன் முன்னாடி விடுதுன்னு.
சொல்லட்டுமே. சூது பஞ்சமா பாதகம் 5, பொய், களவு, சூது, மது, மங்கை, இது அஞ்சுமே பஞ்சமா பாதம்.
ம். ஆமாம். பொய், களவு, சூது, மது, மாது, நியாயம்.
இதில் சூது இருக்கு பாரு, கொடியவா பொடியே அது.
ம். கொடியா
தாலியை வச்சு கூட சூதாடுவான்.
நிறைய பேர் ஆடுறாங்க.
சூது ஆடினான்.
ம் ம்.
சூதாடுறதுல நாட்டை தோத்தான், நகரத்தை தோத்தான், எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுட்டேன்.
தோட்டாங்க, தோர்த்தாங்க. ஆஹா.
சும்மா தமாஷுக்கு ஆடுறோம்
விளையாட்டுக்கு.
ஆமாம், இவர் சொல்றது அவர்
விளையாட்டு.
ம்.
சொல்றாரு, அதே தான் கதை.
ரெண்டாவது என்னடா வச்சிருக்கிற இப்போ ஆட போறேன்னா,
எல்லாத்தையும் தான் தோத்துட்டேன்.
இவர் சொல்றது தான்
ஆமாம்
நியாயம்தான்.
கர்ணன் சொல்றாரு, அதான் கதையே.
நீ எங்கே இருக்கு வாங்கிட்ட நீ ஆட போறேன்னா, அவன் பொண்டாட்டியை வச்சு சூதாடணும்.
ம்.
அந்த சூது பகடாறது போகிறது போல
ஆஹா.
திரௌபதி
ம்.
அவரு அந்த கதை சொல்றாரு.
எவராய் செய்வானா?
செய்ய மாட்டாங்க ஐயா,
ஒரிஜினல் விந்துக்கு அவன் பிறந்திருப்பானே, ஆனால் அதை செய்வானா?
கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க.
காண்டவனுக்கு பிறந்த கம்யூனிட்டி தானே சூதா அண்ணா.
ம் ம்.
அவன் சூதாட்டத்தில் ஒரே ஆட்டம் நான் ஆடுறேன்னு சொன்னா ஒரே ஆட்டத்தில் வெற்றி பெற்றாங்க.
ஒரு ஒரிஜினல் அதான்டா சரி.
அதோட இனிமேல் இவ்வளோ ஆட்டம் ஆடக்கூடாது தாய் போடி பொட்டச்சேரி அப்படின்னு சொல்லி அவளுக்கு என்ன கட்டளை இட்டான்?
ஏய் போ. ம் என்னங்க 12 வனம் கழித்து வந்தால்
12 வருஷம் வனவாசம், ஓராண்டு அக்காத வாசம், உங்களுக்கு சேர வேண்டிய பிரதிபாதி நாட்டை தரணும். காட்டுக்கு தோத்துட்டோம்.
நாடு.
காட்டுக்கு தோர்த்துனா அந்த 12 தொலைச்சானும் 13 முடிஞ்சது.
ம் ஆமா முடிஞ்சது.
நாட்டை கேட்க உருகுமாமுனிவர் வந்தான்.
வந்தாரு.
டேய், நாட்டை ஆண்டவர் நாடு, காட்டை ஆண்டவர் காடு.
நாடு. ம்
ஆண்டுக்கு 3 ஆண்டு, பத்திரத்துக்கு 12, 13 கடந்த பனாதி நாய்களுக்கு நாடு எது நகரம் எதுன்னு சொன்னேன்.
ம் முடிஞ்சு போச்சு. சரியான ஆளு.
அதோட அவன் போனான்.
ம் ஆமா, புண்ணியவான். ஆ பகவான்.
பங்கும் பங்காளி நாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அவன் செத்தா நான் செத்தா இவன் யார் எடை பையன்?
ஆ நீங்க தலை கட்டிக்குவீங்க, அவருக்கு தலை கட்டிக்குவாங்க. என்ன நியாயம்தான்.
இவன் வந்தான் நாடு கேட்க.
கேட்கலாம் கேட்கலாம்.
பங்கும் பங்காளிகளுக்கு உண்டு அநேக வழக்கு.
ம்
சங்கையில் யாத ஒரு சான்வயத்துக்காக இங்கும் அங்கும் தூக்கிவிட்டு உன் அங்கத்தை வளர்த்தாயடா கம்மினேட்டி. மாட்டுக்கால் பிடித்தவனே, ஆட்டுக்கால் பிடித்தவனே, மாமியை பெண்டாண்டவனே அப்படின்னு அவனை பேசினேன்.
ஆ பிடித்தவனே, ஐயோ பெண்டாண்டவனே
டாய் துரியோதனா, நிறுத்து நிறுத்தணும்.
ஆ ஆஹா என்னையா எதுக்கு நிறுத்துற?
என்னய்யா எதுக்கு வந்த? நாட்டை கேட்க வந்தோன்னா நாடு கொடுக்க முடியாதுன்னா.
ம் கொடுக்க முடியாது.
ஏய்,
ம்
அவன் வந்து கேட்டான் தான், அத்திமா நகரம் 66,000 வீதியில் ஒரு வீதியாவது விடுவேன்னா கொடுக்க முடியாதுன்னா.
ம் நியாயம்தான். ம் சரி விடு.
அதுவும் போகட்டும், 5 பேருக்கு 5 ஊடாவது கொடுக்கணும்.